வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நல்ல சரிவில் காணப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை திடீர்னு ஒரு அதிரடியான ஏற்றத்தோட முடிஞ்சிருக்கு. இதற்கான காரணம் எவ்வளோ எவ்வளோ ஏற்றம் சரிவு அடைய வாய்ப்புகள் என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தெட்டாம், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருக்கு. ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தில் காணப்படுறதில்ல இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டாம், சவரன் விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தாறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. கடைசியா அரை பவுனுக்கு நூத்தி எழுபத்தாறு, சவரனுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாம், சவரன் தொண்ணூறாயிரத்தி எட்நூறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாயா காணப்படல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு நூத்தி அறுபது ரூபாயும் சவரனுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்துல காணப்படுறது. மேற்கொண்டு தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பொறுத்த வரைக்கும் வந்து நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்படுத்தி கொடுக்க போகுது.